கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் மொத்தம் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு கடைகள் இருக்குது. அதில் rose கடைன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட விதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கடை வந்து மார்க்கெட்டுக்குள்ளே இருக்குது. அவுட்ரு சைடில் பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு அந்த சைடோ இல்லை வெளியிலேயே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு இருபது முப்பது கடை மேலே இருக்குது.
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு valentinesday வந்து வருஷம் வருஷம் அதோட பிஸ்னஸ், அதாவது valentinesday பிஸ்னஸ் மட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அது அவுட்டரில் இருக்கிற வியாபாரிகள், சிறு சிறு வியாபாரிகள், அவங்களாம் rose கட்டு அவங்க சிறு சிறு எங்கள்கிட்ட வாங்கிட்டு போவாங்க. ஹோல்சேலும் பண்ணுவோம், அவங்க ஹோல்சேல் ரேட்டில் கொடுப்போம். அப்புறம் வந்து லவ்வர்ஸ் அவங்கெல்லாம் வந்து ரீட்டெயிலில் வந்து ஈவினிங் அந்த டைமில் வந்து வாங்கிட்டு போவாங்க.
அது வந்து மட்டும் இன்றைக்கி வேலன்ஸ் டே முன்னிட்டு வந்து மட்டும் ரோசஸ் எல்லாம் வந்து மட்டும் எல்லாமே ரெட் rose, கலர் rose எல்லாமே போயிட்டுருக்கு. மெயினாக ரெட் rose தான் அதிகமாக போயிட்டுருக்கு. அதில் ஜிப்சம் அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு ஃப்ளவர்ஸ்லாம் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளவர்ஸ்லாம் வந்துருக்கு. பொக்கேஸ்லாம் வந்து மட்டும் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி இப்படி போயிட்டுருக்கு.
இது மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் இங்கே வந்து வேலன்ஸ் டேக்காக அதிகமாக ப்ர எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆல் இண்டியா லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதோட வரத்து முன்னாடி வந்து அதிகமாக இருந்துச்சு. இப்போ இந்த இயர் வந்து அதிகமாக வரத்து வந்து கம்மியாயிருச்சு. எப்பயும் போல் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரையும் தான் ரேட் போகும். இந்த இயர் வந்து நானூறுரூவா வரையும் ஒரு பஞ்ச் வந்து ஃபோர் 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 ஹண்ட்ரட் வரையும் போயிட்டுருக்குங்க.
ரோஸில் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால், புக்காட்டி, அப்புறம் வந்து ஃபேண்டா, எல்லோ, இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிள் இருக்குது. பட் இந்த டைம் காதலர் தினத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் தான் நிறைய சேல் ஆகும். தாஜ்மஹால்னா pure red colour, maroon colour, அதுதான் வந்து ரொம்ப சேல் ஆகும்.
அது போக பக்கே flowers இருக்குது, ஜர்புரா, கிசாந்தம், அப்புறம் கார்னேஷன், ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்குது. ப்ளூ டைசி, ஒயிட் டைசி, அதில் ஒரு டுவெண்ட்டி வெரைட்டிஸ் இருக்குது. அதில் எல்லா கலர்ஸ் இருக்குது, ஆல் கலர்ஸ் இருக்குது. அதாவது red, white, yellow, pink, dark pink, Rawal pink, அப்புறம் லோட்டஸ் பிங்க்கு, ஆரஞ்சு, அந்த மாதிரி எல்லா ஒரு ஃபிஃப்டீன் கலர்ஸ் பக்கம் இருக்கும்.
ரோஸோட உற்பத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா பெங்களூரு, ஒசூர்லேருந்து தான் வருதுங்க.
நம்மளுக்கு பெங்களூர்லேருந்து வருது. நம்ம இங்கேருந்து ஆர்டர் கொடுக்குறவங்கள பொறுத்து எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்சல் சென்ட் பண்ணுவோம். அதாவது கேரளா, அப்புறம் மெயினாக கேரளா, இங்கேருந்து கேரளா, அப்புறம் பெங்களூர், தமிழ் அரௌண்ட் தமிழ்நாடுக்குள்ளே மதுரை அந்த மாதிரிலாம் வந்து சென்ட் பண்ணுறோம்.
ஆக்சுவலி இந்த டைம் பார்த்தீங்கன்னா பனி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால பார்த்தீங்கன்னா பூவோட சப்ளை வந்து கம்மியாயிருச்சு. அதோட டிமாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. என்ன ரீசன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த நாளும் வருது, எல்லா நாளுமே முகூர்த்தம் வருது. இந்த வாரம் ஃபுல்லாக, இந்த மாதம் ஃபுல்லாகவே சனி ஞாயிறு எடுத்துக்கிட்டேனாலே முகூர்த்தம் வருது. முகூர்த்தத்துக்கு வந்து அந்த பெட்டல்ஸ் மாலைக்கு வந்து rose மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால இந்த டைம் டிமாண்டு ஜாஸ்தியாகி போச்சு. இப்போ ஒன் இப்போ ஒரு ஒரு மாதமாகவே பார்த்தீங்கன்னா இந்த ரோஸோட வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப அதிகமாக தான் போயிட்டுருக்கு. நடுவில் இப்போ இந்த காதலர் தினம் வேறு வந்துருச்சு. ஒரு ஒன் வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ டுவெண்ட்டி இருந்தது. இன்றைக்கி வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் இதோட ரேட் அதிகமாக போயிட்டுருக்கு.
ப்ரைஸ் ரேட் இப்போ ஹைக்கில் தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் ஹைக்கில் தான் இருக்குது. ஏன்னா வேலன்ஸ் இல்லை இங்கிருந்து, அதாவது ஃபார்ம்லேருந்து எக்ஸ்போர்ட் ப எக்ஸ்போர்ட் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் போகிறனால இப்போ கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்குது. டிமாண்டாக தான் இருக்குது, ஹைக்கில் தான் இருக்குது. அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பஞ்சஸ் ஒரு பஞ்சில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி, ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அதாவது எக்ஸ்போர்ட் rose நல்லா first quality, second quality, third, அதுலேயே ரெண்டு மூணு குவாலிட்டி இருக்குது. குவாலிட்டி தகுந்த மாதிரி ரேட் இருக்குது. ஃபஸ்ட்டு குவாலிட்டினா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஒரு பஞ்சஸ் ஒரு பஞ்சஸ் இருபது பீஸ் இருக்கும், இருபது ரோசஸ் இருக்கும். செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட், தேர்ட் குவாலிட்டினா த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வே வே வேரியபிளாக இருக்குது. அதுலேயே.
நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா பஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறு பஞ்சு சேல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது முகூர்த்த டைமில் வந்து அது வந்து ட்வைஸ் ஆர் த்ரைஸ், அது வந்து ஒரு மூணு மடங்குக்கு மேலே அதிகமாகும். இப்போ காதலர் தினமும் தென் முகூர்த்தமும் சேர்ந்து வரனால பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பஞ்சாவது வந்து சேல் ஆகும். ஒரு பஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இருபது rose இருக்கும். ஒரு ஆயிரம் பஞ்சாவது இங்கே வந்து சேல் ஆகும்.
இந்த வருஷம் எப்பவும் இல்லாத விட இந்த வருஷம் rose வந்து ரொம்ப நல்லா விலை போயிட்டுருக்கு. சிங்கிள் rose வந்து ஒரு பீஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் போயிட்டுருக்கு. நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக கடையில் இந்த மாதிரி சேல்ஸ் பார்த்ததில்ல. இந்த வருஷம் நல்லபடியாக சேல்ஸ் ஆகிட்டுருக்கு.
இப்போ கோயம்புத்தூர் மார்க்கெட் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உற்பத்தி ஆகிற பொருள் வந்து ரொம்பவே கம்மி. இப்போ நமக்கு வேணுங்கிற பூ இருந்து எங்கேருந்து வருதுன்னா பெங்களூர்லேருந்து மேராப்பால் rose, தாஜ்மஹால் இந்த மாதிரி rose ஐட்டம் எல்லாமே அங்கேருந்து தான் வரும். அதே மாதிரி டெக்கரேஷன் ஐட்டமும் ஒசூர், பெங்களூர் பேஸ் பண்ணி தான் கோயம்புத்தூர் மார்க்கெட் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா சம்மங்கி, இந்த மல்லிப்பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் ஈரோட்டிலேருந்து வருது. அரளி வந்து பார்த்தீங்கன்னா சேலம்லேருந்து வருது. அது போக செவந்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி. அப்புறம் வந்து மற்ற ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், நிலக்கோட்டை, மதுரை இதிலிருந்து பேஸ் பண்ணி வருது. கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் வந்து ப்ரொட ப்ரொடக்ஷன் லெவல் வந்து கம்மி தான். அதனால் இங்கிருந்து எதுவுமே வந்து வெளியில் எதுவும் போகிறது கிடையாது.